Welcome to our channel. நம்ம சேனலில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுடைய முதல் டாஸ்க்கான பத்து வீடியோவில் நீங்களும் பக்காவாக English pesalam தலைப்பில் வீடியோ டென் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஒன் டு நைன் என்ன பார்த்தோன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவுடைய லென்த்தை நம்ம அதிகப்படுத்த விரும்பல நம்ம. ஸோ டேரெக்டாக வீடியோக்குள்ளேயே போகலாம். பட் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அந்த ஃபஸ்ட்டு ஃபோர் வீடியோவை ரொம்ப தெளிவு பண்ணிக்கோங்க. சிக்ஸ் செவன் எயிட்டை கண்டிப்பாக ப்ராக்டிக்கலாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல கம்பெனியை, ஒரு ப்ராப்பரான ஒரு ஃப்ரெண்டை இல்லையா நம்மளுக்கு பேசுகிறதுக்கு த ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பிடிச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா யார்கிட்டயே பேசிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் கம்யூனிகேஷன் லெவல் அதிகமாகும், சரிங்களா? இல்லை நான் வெறுமனே தியரியாக பார்த்துட்ருக்கேன், நிறைய வீடியோஸ் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னா வெறும் தியரியாக இருக்கிற வரையுமே நம்மளுடைய நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகுமே தவிர ஸ்கில் இம்ப்ரூவ் ஆகாது, சரிங்களா? நம்மளுக்கு Spoken English பொறுத்த வரையுமே பார்த்தீங்கன்னா நாலேஜ் நம்மளுக்கு தேவையே இல்லை. வெக்காபுலரி எவ்வளோ தெரிஞ்சு வச்சுருக்கோமோ அது நாலேஜ். ஆனால் அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம் அப்படின்றத ஸ்கில் அப்படின்னு சொல்லுவோம். இங்கிலீஷ்ன்றதே ஸ்கில் ஓரியன்ட் சப்ஜெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட் வீடியோவில் சொன்னோம். ஸோ ஸ்கில் ஓரியன்ட் ஸ்கில்லை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணணுன்னாவே உங்களுக்கு ப்ராப்பரான ஒரு கம்பேனியன் கிடைக்கணும். ஸோ ப்ராப்பரான கம்பேனியனை தேடி பிடிச்சிக்கோங்க, சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம இந்த டென்த் வீடியோவில் என்னென்னா, நல்லா எனக்கு கம்யூனிகேஷன் லெவல் நல்லா இருக்குது, நான் நல்லா பேசுகிறேன் நான் அப்படின்னு அது நினைக்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ டென். ஏன்னா என்ன தான் நம்ம தெளிவாக பேசினாலும் நம்மளை மீறி ஒரு சில தவறுகள் நம்ம பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ எந்த மாதிரியான தவறுகள் நம்ம ரெகுலராக பண்ணிகிட்ருக்கோம், அதை எப்படி கரெக்ட் பண்ணிக்கிறதுன்றது மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருமே நம்ம என்ன சொல்லுவோம்னா, I didn't knew the knew about it, I didn't knew அந்த வார்த்தையை மட்டும் நல்லா நோட் பண்ணுங்கள். I didn't knew. Knew அப்படின்றதே பாஸ்ட் டென்ஸ், நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். இதை பற்றி நம்ம ஒரு வீடியோ பார்த்துருக்கோம். டிட் அப்படின்றதும் பாஸ்ட் டென்ஸ். எப்பயுமே டூ ஃபார்ம் வேர்புக்கு அடுத்த வர வேர்ப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வி ஒன்னாக தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ டிடின்ட் அப்படின்ட்டு வரும்போது நோ, கேஎன்ஓ டபிள்யூ தான் வரணும் நம்ம. So I didn't knew the answer அப்படின்றதுக்கு பதிலாக I didn't know the answer தான் கரெக்டாக இருக்கும். She don't like coffee. நான் நிறைய டைம் பயன்படுத்துவேன். இப்போ நம்ம ப்ராப்பராக பேசும்போது I don't like coffee, I don't know the answer, I don't like அப்படின்றத நம்ம பேசிகிட்டு இருப்போம். திடீர்னு அவனுக்கு அவளுக்குன்னு சொல்லும்போது he don't அப்படின்ட்டே வாயில் வந்துடும். ஸோ he she வரும்போது டோன்ட் வந்துடும். ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். அது தப்புன்னு தெரிஞ்சாலும் நம்ம மாற்றிக்கிறதில்ல. இப்போ இருந்து மாற்ற ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஷீன்ட்டு வரதுனால she doesn't like coffee. அடுத்தது where are you going, where are you going அப்படின்னு சொல்கிறோம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் பேசும்போதே பாருங்கள் கரெக்டாக வந்துருச்சு. ஏன்னா திரும்ப திரும்ப பேசுறதுனால கரெக்டாக வரும். ஆனால் நிறைய பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா வேர் you are going அப்படின்னு கேட்பாங்க. வேர் you are going எப்பயுமே டபிள்யூஹெச் வேர்டுக்கு அடுத்து ஆக்சிலரி வேர்ப் தான் வரணும். So where are you going தான் கரெக்டான answer. He do not have a car, the same thing. He she it எல்லாம் வரும்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம do not do not don't அப்படின்ட்டே சொல்லி பழகிட்டோம். அந்த இடத்துல டஷ் வரணும். இதுவும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பையன் பேசும்போது பிடிச்ச சென்டென்சஸ் தான் இது எல்லாமே. He doesn't have a car, he doesn't have a car. I am agree with you, I am agree with you. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஐ ஆம் அக்ரி ஒரு பி ஃபார்ம் வேர்புக்கு அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா we four தான் பயன்படுத்துகிற மாதிரி வரும். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பி ஃபார்ம் வேர்பு தேவையில்லை நம்மளுக்கு. I agree with you, I agree with you அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். So I agree with you.
Let's discuss about the project. Let's discuss about the project. டிஸ்கஸ்ன்னு வந்தாச்சு. டிஸ்கஸ்ன்னு வந்த பிறகு எதுக்கு நம்மளுக்கு ஒரு about? Let's discuss the project. Let's discuss the project. ஏன்னா டிஸ்கஸ் அப்படின்ற ஒரு வார்த்தைக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அபவுட் அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எடுத்துக்காட்டால் அக்கம்பனின்ற ஒரு வார்த்தையிலேயே கம்பெனி ஃபார் அப்படின்ற ஒரு வார்த்தை அடங்கியிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் டிஸ்கஸ்க்குள்ளேயே அபவுட் அடங்கியிருக்கு. ஸோ டிஸ்கஸ் யூஸ் பண்ணும்போது அடுத்து அபவுட் தேவையில்லை. She is very good in singing. She is very good in singing. நிறைய பேர் நீ எதில் நல்லா இருக்க, I am good in playing, I am good in அப்படின்னு சொல்லிட்டு குக்கிங் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ குட் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்தாவே, அந்த ஒரு அப்ஜெக்டிவ் வந்தாவே after good we have to use at அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. So she is very good at singing அப்படி தான் கரெக்டாக இருக்கும். நிறைய ப்ரிப்போசிஷன்ஸ் இப்போ வந்து நம்ம ஒரு சிக்ஸ் இயர்ஸுக்கு முன்னாடி இருக்கிற டென்த்து சிலபஸ் பார்த்தீங்கன்னா இந்தந்த அப்ஜெக்டிவ்ஸ்க்கு அடுத்தது இந்தந்த ப்ரிப்போசிஷன்ஸ் தான் வரணும்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டே படிச்சிருப்போம். அஃப்ரைட் வந்துச்சுன்னா அடுத்து ஆஃப் தான், ஃபாண்ட் வந்தால் அடுத்து அடுத்தது ஆஃப் தான், குட் அப்படின்னு வந்துச்சுன்னா அட்டு தான் அப்படின்னு படிச்சிருப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது இல்லாமல் இருந்தனால இது நிறைய பேர் அப்படியே டச்சில் இல்லாமல் போயிருச்சு. ஸோ குட் வந்தால் அடுத்து அட் தான் வரணும். I am waiting for your reply since two hours. I am waiting for your reply since two hours. பாருங்கள், சின்ஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்தாச்சு. So we have to use present perfect continuous tense. So present perfect continuous டென்ஸில் use பண்ணும்போது I have been waiting for your reply. I have been waiting for your reply. Is more taller than me. Is more taller than me. இது நான் நிறைய டைம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவேன், he is more superior, is more genius அப்படிலாம் நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி டாலர்ன்ற வார்த்தை வரும்போதே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த மோர்ன்ற வார்த்தையை பயன்படுத்துகிறோம். டாலரே கம்பேரிட்டிவ் தான், இன்னொரு மோர் எதுக்கு, சரிங்களா? Is taller than me. I didn't went to school yesterday. First question type தான், டிடின் வந்துருச்சு. So after that we have to use simple present form. So simple present ஃபார்ம்ன்றதுனால வெண்ட்டுக்கு பதிலாக நம்ம என்ன தான் பயன்படுத்தணும், கோ மட்டும் தான் பயன்படுத்தணும். I didn't go to school yesterday. இதில் என்னுடைய குழந்தைங்க டவுட் என்ன கேட்டாங்கன்னா, சார் எஸ்டர்டேன்னு வந்துருச்சு இல்லைங்களா, அப்படின்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெண்ட்டு தானே பயன்படுத்தணும். வெண்ட்டு தான் இந்த இடத்துல கரெக்டான ஆன்சர். ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, டிட்டையும் கோவையும் கூட்டும் போது அது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிடுது, வெண்ட் ஆயிடுது. டிட்டு கூட கோ கூட்டினாவே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வெண்ட்டு. இந்த டிட் கூட டூ கூட எல்லாம் வேர்ப் கூட்டும் போது என்ன ஆகுன்றதெல்லாம் நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸில் பார்த்துருப்போம். அந்த மீதி இருக்கிற ஒன்பது வீடியோ ஒரு டைம் பார்த்தீங்கன்னாவே நீங்கள் தெளிவாயிடலாம். இது the weather is too much cold. The weather is too much too much அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம யூஸ் பண்ண மாட்டோம், சரிங்களா? The weather is very cold, very hot அந்த மாதிரி தான் நம்ம பயன்படுத்துவோம். ஸோ வெரின்றது தான் இந்த இடத்துல கரெக்டாக இருக்கும். She said me to come early. She said me to come early. ஒரு ரிசீவர் இருக்கிறாங்க அப்படின்னாவே நம்ம செட் டூன்னு பயன்படுத்துவோம், இல்லைனா டோல்டு அப்படின்னு தான் பயன்படுத்துவோம் நம்ம. So she told me to come early, or else we can say she said to me to come early அப்படின்னு சொல்லலாம். இல்லையா she asked me to come early அப்படின்னு கூட சொல்லலாம்.
I need an advice. I need an advice. சில நவுன் ஃபார்முக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த விதமான ஆர்டிக்கலுமே பயன்படுத்தக்கூடாது. இப்போ எடுத்துக்காட்டால் இன்ஃபர்மேஷன், நியூஸு இதெல்லாம் வரும்போது we don't use any articles before that அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அந்த வகையில் பார்த்தோம்னா அட்வைஸ்க்கு முன்னாடி no need to use articles, but determiners will come. Determiners வேறு, ஆர்டிகல்ஸ். டிட்டர்மினர்ஸில் ஒரு பகுதி தான் என்னது ஆர்டிகல்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த இடத்துல I need some advice. I need some advice. Me and my friend went to the park. Me and my friend went to the park அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொனவுன்ஸ் அரேஞ்ச் பண்ணுற விதம்னு சொல்லி தனியாக இருக்குது. ப்ரொனவுன்ஸ் அரேஞ்ச் பண்ணுற விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் பர்சன் ஃபஸ்ட்டு வந்துருவாங்க. ஃபஸ்ட் அந்த ஃபஸ்ட் பர்சன் வந்து லாஸ்ட்டாக தான் வரணும். லாஸ்ட்டாக வரும்போது கூட நம்ம ஐ தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம ஒரு வீ ஒரு வீடியோவில் என்ன சொல்லியிருப்போம்னா you and I are friends அப்படின்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். ஸோ you and I அதான் ஆர்டராகவே வரணும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா my friend முன்னாடி வந்துடணும். அண்டு மீக்கு பதிலாக நம்ம என்ன வார்த்தை பயன்படுத்தணும்? ஐ தான் பயன்படுத்தணும். So my friend and I went to the park. நடுவில் ஒரு கால் வந்தது. கால் வந்து எங்கே விட்டன்ட்டே எனக்கு இது ஞாபகம் இல்லை. பட் ஆனால் அந்த my friend and I, சரிங்களா, அந்த ப்ரொனவுன்ஸ் ஆர்டர் வந்து வரும்போது அந்த ஃபஸ்ட் பர்சன் ப்ரொனவுன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செகண்டாக யூஸ் பண்ணணும். அதை சப்ஜெக்ட் ப்ரொனவுனாக தான் யூஸ் பண்ணணுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. He returned back from the market. He returned back. ரிட்டர்னாவே அதில் பேக். இப்போ நம்ம இப்போ தான் சொன்னோம், டிஸ்கஸ்ன்னு வந்துச்சுனாவே அதுலேயே அபவுட்ன்ற வார்த்தை அடங்கியிருக்கு. ஸோ ரிட்டர்ன்ற வார்த்தைக்குள்ளே பேக் அடங்கியிருக்கு. So no need to use return back ஒரே டைமில் சைமன்டேனியஸாக நம்ம யூஸ் பண்ண தேவையில்லை. He return from the market. She is married with a doctor. She is married அப்படின்னு ஒரு வார்த்தை வந்தாவே மேரிட் டு எ டாக்டர் தான். இப்போ I am married to a teacher, I am married to a doctor அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். So she is married to a doctor. Can you cope up with? Same அதே லாஜிக் தான். நம்ம நிறைய வார்த்தைகள் பாருங்கள், டிஸ்கஸ் வந்தால் அதுக்கடுத்து அபவுட் வேண்டான்னு சொல்லியிருக்கோம். ரிட்டர்ன் வந்துச்சுன்னா அதுக்கடுத்தது பேக் வேணான்னு சொல்லியிருக்கோம். ஆனால் நம்ம சொல்லும் போது, நம்ம பேசும்போது நீங்கள் யார்கிட்ட வேணாலும் பேசுவாங்க, நான் சீக்கிரமாக ரிட்டர்ன் பேக் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சீக்கிரமாக ரிட்டர்ன் பேக் ஆயிடுவேன், சீக்கிரமாக ரிட்டர்ன் பேக் ஆகிட்டேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ ரிட்டர்ன் வந்துச்சுன்னா பேக் தேவையில்லை. அதே மாதிரி கோப் அப் அப்படின்னு வந்துச்சுனாவே no need to use with அப்படின்னு சொல்லலாம். இல்லை சார் நான் வித் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா கோப் மட்டும் யூஸ் பண்ணால் போதும், with no need to use. Can you cope with this situation? He always do his work. He நம்ம நம்ம என்ன தான் ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷில் பேசினாலும் சரி, he she இட்டு வரும்போது கண்டிப்பாக நம்ம அந்த தப்பு பண்ணிடுவோம் நம்ம. So he always does his work on time. நீங்கள் இந்த தப்பு பண்ணதே இல்லை அப்படின்னாலும் சரி, இல்லை நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னாலும் சரி, கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் எப்படி பண்ணுறீங்க அப்படின்றத நானும் யோசிக்கிறேன் நானும். ஏன்னா எனக்கு ஆக்சுவலாக வீடியோ எடுக்கிறதுக்கு கண்டென்ட் தேவை. நான் எங்கள் பசங்க என்னென்ன தப்பு பண்ணுறாங்களோ அதை தான் நான் வீடியோவாக எடுத்து போட்டுட்ருக்கேன். ஸோ நீங்கள் என்னென்ன விஷயங்கள் பண்ணுறீங்கன்றது எனக்கு சொன்னீங்கனாலும் எனக்கு கண்டென்ட் நிறைய கிடைக்க ஆரம்பிச்சிடும். She enjoys to sing. She enjoys to sing. Enjoy அப்படின்ற ஒரு வேர்ப் நம்ம பயன்படுத்தினாவே அதுக்கு அடுத்து வரது வந்து பார்த்திங்கன்னா ஜெரண்டா தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். So she enjoys singing, she enjoys cooking, she enjoys வாட்சிங் மூவி அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம்.
He didn't told me about the meeting. First question மாதிரி தான் did not வந்திருக்கு. ஸோ அதுக்கு அடுத்து வருது we one தான். ஏன் we one அப்படின்ட்டு இப்போ நீங்கள் தெளிவாக இருப்பீங்க. ஒரு சில விஷயங்கள் ரிப்பீட்டடாக பார்த்துக்கிட்டே இருங்க. ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருந்தோம்னாவே நம்மளுக்கு வந்து மனசில் அது பதிஞ்சிரும். ஸோ did not வந்துச்சுன்னா அதுக்கு அடுத்து we one தான். ஸோ did not வந்துச்சுன்னா டெல் தான் வரும் அப்படின்னு நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். The movie was boring, isn't it? Movie was boring. பாருங்கள், கொஷின் டேக் பயன்படுத்தும் போது அதிகமாக பயன்படுத்துகிற கொஷின் டேக் நம்ம ஈசன்ட் it தான். இடத்துக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்த மாட்டோம். மூவி வாஸ் போரிங் சொல்லியாச்சு. ஸோ வாஸ் அப்படின்னு பாஸ்ட் டென்ஸில் சொல்லியாச்சு. அப்படின்னா நம்ம என்ன தான் நம்ம பயன்படுத்தணும்? வாசன்ட் it தான் பயன்படுத்தணும். I prefer tea than coffee. I prefer tea than coffee. ஒரு சில வேர்ப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது இல்லைனா ஒரு சில வார்த்தைகள் வரும்போது தேன் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். இப்போ prefer, senior, junior, inferior, superior இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தும் போது நம்ம அதுக்கு அடுத்து டூ தான் நம்ம பயன்படுத்துவோம். She is junior to me, she is senior to me, he is superior to me அப்படி தான் நம்ம பயன்படுத்துவோம். அந்த வகையில் I prefer tea to coffee. They didn't invite none of us. They didn't invite none of us. பாருங்க, didn't அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் வேர்ட் வந்துடுச்சு. நன் அப்படின்றது ஒரு நெகட்டிவ் வேர்ட். எதுக்கு ரெண்டு நெகட்டிவ் வேர்டு ஒரே சென்டென்ஸில் நம்ம பயன்படுத்த முடியாது இல்லைங்களா? ஸோ அதனால் they didn't invite any of us. எங்களில் யாரையுமே கூப்பிடல, எங்களில் யாரையுமே அவங்க இன்வைட் பண்ணலன்றதுக்கு they didn't invite any of us. Everyone are excited about the trip. Everyone, நம்ம சப்ஜெக்ட் வேர்ப் அக்ரிமெண்ட் பற்றி ஒரு வீடியோ போடும்போது இந்த விஷயத்தை நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். எவ்ரி ஒன், சம் ஒன் இதெல்லாம் வந்துச்சுன்னா அதுக்கு அடுத்த வர வேர்ப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிங்குலராக தான் பயன்படுத்துவோம். So everyone is excited about the trip. Is my cousin brother. அந்த ரிலேட்டிவ் வேர்ட் நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா? Cousin, she is my cousin, அதோடய நிறுத்திக்கணும். அதுலேயே அவள் சிஸ்டரா இல்லை பிரதரா, இந்த she is my கசின்னாவே பொண்ணு தான், சரிங்களா? He is my கசினாவே பையன் தான். இன்னொரு வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா பிரதர் சிஸ்டர்ன்ற வார்த்தையை நம்ம சேர்த்தக்கூடாது. So is my cousin, she is my cousin, அதோட நம்ம நிறுத்திக்கணும். Each of the players are ready. Same logic, subject verb அக்ரிமெண்ட்டில் நம்ம பார்த்துருக்கோம். ஈச் ஆஃப் the players ப்ளூரலாக இருந்தாலும் நம்ம அதுக்கடுத்த வர வேர்ப் சிங்குலராக தான் பயன்படுத்தணும். So is ready. I want to know where is he going. Where is he going. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு கேள்வியாக கேட்கும்போது டபிள்யூஹெச் வேர்டு அடுத்து ஆக்சிலரி வேர்ப். ஆனால் ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லும்போது டபிள்யூஹெச் வேர்டுக்கு அடுத்தது சப்ஜெக்ட் நம்ம பயன்படுத்துவோம். I want to know where he is going. Where he is going. This is the best among the two options. பிட்வீனுக்கும் அமாங்க்கும் ஒரு கம்பேரிஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரிப்போசிஷன் வீடியோவில் பார்த்துருப்போம். நம்ம பிட்வீன்னா ரெண்டு பேர், மோர் தென் டூ அப்படின்னும் போது தான் நம்ம அமாங் யூஸ் பண்ணுவோம். ஸோ டூ ஆப்ஷன் கொடுத்தாச்சு, அந்த இடத்துல பிட்வீன் தான் கரெக்டாக இருக்கும். இல்லைனா நம்ம தி பெஸ்ட்டுன்ட்டு வேறு கொடுத்துருக்கான். சூப்பர்லேட்டிவ் டிகிரி வரணுன்னாவே நம்மளுக்கு எத்தனை சப்ஜெக்ட் வரணும்? மோர் தென் டூ சப்ஜெக்ட்ஸ் வந்தால் மட்டும்தான் நம்ம சூப்பர்லேட்டிவ் டிகிரியை பயன்படுத்தணும். இல்லைனா நம்ம பயன்படுத்தவே கூடாது. This is the better of the two options. This is the better of the two options. She is one of the best teacher in the school. One of the best அப்படின்னு வந்துச்சுனாவே அதுக்கு அடுத்த வர வார்த்தை வந்து ப்ளூரலாக தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். One of the boys, one of the teachers, one of the cycles, இந்த கேள்வியெல்லாம் ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன் நான்.
He has a ten years old son. He has a ten years old son. இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ten year, I am eleven year old boy, I am thirty five year old man அப்படி தான் நம்ம சொல்லுவோம். அதுக்கு அடுத்த வர வார்த்தையை நம்ம ப்ளூரலாக யூஸ் பண்ணக்கூடாது. He has a ten year old son. அந்த இயர்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தை நம்ம பயன்படுத்தாமல் இயர் மட்டும் நம்ம பயன்படுத்துகிறோம். He works as a engineer. Engineer அப்படின்னு ஒரு வார்த்தை வந்துடுச்சு. ஆர்டிகல்ஸ் கேள்வி ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன் நான். என்ஜினியர்ன்ற வார்த்தைக்கு முன்னாடி என்ன ஆர்டிகல் கரெக்டாக இருக்குன்னா ஆன் என்ஜினியர் கரெக்டாக இருக்கும். நெய்தர் ஆஃப் தெம், இப்போ either of them, neither of them, one of the, இதெல்லாம் சேம் லாஜிக். இதுக்கு அடுத்த வர வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா we have to use in singular form. So neither of them is ready தான் correct. The furniture, some collective nouns பார்க்குறதுக்கு ப்ளூரல் மாதிரி இருக்கும். இப்போ லக்கேஜ், ஃபர்னிச்சரு, பேக்கேஜ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூரல் மாதிரி தெரியும். But we have to consider as singular. அப்படி சிங்குலராக நம்ம கன்சிடர் பண்ணிட்டோம்னா அதுக்கு வேர்ப் வந்து பார்த்தீங்கன்னா சிங்குலராக தான் நம்மளுக்கு வரும். So the furniture is expensive. I have a good news for you. I have a good news for you. Already we discussed news அப்படின்னு ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி டிடர்மினர்ஸ் வேணால் யூஸ் பண்ணலாம், but no need use articles அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. I have good news for you. I could not cope up with the pressure. Same logic, cope up கூடாது, நம்ம கோப் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். She explained me the process. She explained me the process. நல்லா பார்த்துக்கோங்க. She explained the process. எதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க? அந்த ப்ராசஸ் தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. யாருக்கு? To me. She explained the process to me. I am very much happy today. I am very much happy today. வெரிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மச்செல்லாம் அடங்கிருச்சு. ஸோ எதுக்கு வெரி மச் அந்த இடத்துல? I am very happy today. I am very happy today. I am very much pleasure அப்படிலாம் நிறைய பேர் சொல்லுவீங்க. ஸோ என் குழந்தை ஒரு டைம் சொல்லுச்சு, I am very much happy sir அப்படின்னாங்க. ஸோ அதை வச்சு தான் I am very happy enough. Is living in the city from five years. நல்லா புரிஞ்சுக்கோங்க. Is living in this city from five years. ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷமாக நடந்துகிட்ருக்கு அப்படின்னாவே நம்ம என்ன ப டென்ஸ் பயன்படுத்துவோம்? ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் பயன்படுத்துவோம். ஸோ சின்ஸு, ஃபார் இதெல்லாம் வந்துச்சுனாவே we have to use present perfect continuous tense. He has been living in the city for five years. She don't know him. The same logic. She வந்திருக்கு. ஸோ ஷீனா doesn't know him. I will give you an information. இப்போ தான் சொன்ன அந்த நியூஸு, இன்ஃபர்மேஷன் இதெல்லாம் வரும்போது டிடர்மினர்ஸ் நம்ம பயன்படுத்துகிற நிலமை வரும். ஆனால் அந்த இடத்துல ஆர்டிக்கல் பயன்படுத்தாதீங்க. ஆர்டிக்கல் வந்து ஒன் ஆஃப் the determiners தான் இருந்தாலும் அந்த ஏ அண்ட் the நம்ம பயன்படுத்த வேண்டிய அவசியம் இருக்காது. I will give some give you some information. The sceneries here are beautiful. Sceneries அப்படின்ற ஒரு வார்த்தையே நம்மளுக்கு இல்லை. இதை நம்ம சிங்குலர் ப்ளூரலாக நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். ஸோ சீனரிக்கு ப்ளூரல் சீனரியே தான். The scenery here is beautiful.
He told that he is busy. He told that he is busy. இப்போ ஜஸ்ட்னா ஒரு கேள்வி நம்ம பார்த்தோம். ரிசீவர் இருந்தாங்கன்னா நம்ம செட் டூ பயன்படுத்துங்க, ரிசீவர் இருந்தாங்கன்னா டோல்டும் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னோம். இந்த இடத்துல ரிசீவரே இல்லை. He said, யார்கிட்ட சொன்னாருன்னே தெரியாது. So he said that he is busy. One of my, one of வந்துச்சுன்னா அதுக்கு அடுத்து வர நவுன் ப்ளூரல், வேர்ப் ஆனால் சிங்குலர் தான். So one of my friends is an artist. He loves to play. பாருங்கள், நல்லா புரிஞ்சுக்கோங்க. லவ்ஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை வருது, என்ஜாய்ஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா அதுக்கு அடுத்த வர வார்த்தை ஐஎன்ஜி வார்த்தையை பயன்படுத்தணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. He loves playing cricket. She don't அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ she don't ஃபுல்லாக கேள்வியே படிக்க தேவையில்லை, டக்குன்னு ஞாபகம் வந்துடும். She doesn't have a car. The news சிங்குலரா ப்ளூரலா? Singular. So the news is shocking. Is more smarter than. பாருங்கள், அந்த மோர் டாலர் படித்தோம் இல்லைங்களா, அந்த லாஜிக் தான் இது. ஸோ மோர் வந்துருச்சு, ஸ்மார்ட்டர் மட்டும் பயன்படுத்தினா, இல்லைனா ஸ்மார்ட்டர் மட்டுமே போதும் நம்மளுக்கு. மோர் ஸ்மார்ட் பயன்படுத்திக்கோங்க, இல்லையா smarter. But exact answer is smarter only. Is smarter than you. He speaks English good. He speaks English good. குட்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே அப்ஜெக்டிவாக முன்னாடி தான் நம்ம பயன்படுத்துவோம். ஸோ கடைசியாக பயன்படுத்த வேண்டிய நிலைமை வந்துச்சுன்னா இன்ஸ்ட் ஆஃப் குட் நம்ம வந்து வெல் பயன்படுத்திக்கலாம். He speaks English well. I will explain you the rules. இப்போ தான் நம்ம சொன்னோம், எக்ஸ்பிளைன் வரும்போது அதுக்கு அடுத்தது என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்களோ அதை சொல்லிவிட்டு டு you அப்படின்னு மாற்றிக்கலாம். She has less friends than me. Less அப்படின்னு சொல்கிறாங்க. லெஸ்னா கம்மி அப்படின்ற அர்த்தம். பட் எக்ஸாக்டான வேர்டு என்னென்னா she has fewer friends than me அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். இப்போ இந்த ஐம்பது சென்டென்சஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக நம்ம பயன்படுத்துகிற சென்டென்ஸ் தான். ஆனால் இந்த ஐம்பதுமே நான் கரெக்டாக தான் பயன்படுத்திட்டு இருக்கேன், இதில் ஒன்று கூட நான் தப்பு பண்ணதில்லை அப்படின்னு நினைக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நானும் உங்ககிட்ட நிறைய கற்றுக்கிறேன். இல்லை நீங்கள் எந்த மாதிரி தப்புகள்லாம் பண்ணுறீங்களோ அதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதை வச்சு நம்ம என்னென்ன விஷயங்கள் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Thank you for வாட்சிங். கண்டிப்பாக என்னோட டச்லேயே இருங்க. நானும் நிறைய விஷயங்கள் இப்போ கற்றுக்குவேன், நீங்களும் நிறைய விஷயங்கள் என் மூலமாக கற்றுக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஏன்னா நான் இப்போயும் I am learning, I learn, I am learning, I have learned, I have been learning. இதை வச்சு தான் I have been லேர்னிங்ன்றது தான் எப்பயுமே கரெக்டாக இருக்கும். So always keep in touch with me. Thank you for வாட்சிங். Thank you.